அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மூன அருணன், தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலய பரிபாலன சபையினுடைய தலைவர். நாங்கள் எங்களுடைய ஆலயத்திலே அண்மை காலமாக குறிப்பிட்ட ஆலயத்தினுடைய பரிபாலன சபையினுடைய முன்னாள் தல செயலாளர் சேனா பரா அவர்கள் ஆலயத்தினுடைய பொதுச்சபை, ஆலயத்தினுடைய நிர்வாக சபை, ஆலயத்தினுடைய அமைப்பு விதி இந்த மூன்று விடயங்களுக்கு முரணாக செயற்பட்டு இந்த ஆலயத்தில் ஒரு என்றும் இல்லாதவாறு, வரலாற்றிலே இல்லாதவாறு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும் முகமாக இன்று வரை நடை இன்று வரை அவர் இந்த விடயத்தை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையிலே இந்த ஆலயத்திலே ஆலய பரிபாலன சபை கடந்த நிர்வாக சபை கூட்டங்களிலே தீர்மானிக்கப்பட்டது. எதிர்வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆலயத்தினுடைய திருவிழா சம்பந்தமாக விசேட தேசமகா சபை கூட்டத்தை கூட்டுவதற்கு தீர்மானித்து அதற்குரிய அழைப்புகள் எல்லாம் அதுக்குரிய துண்டு பிரசுரம் எல்லாம் விநியோகிக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலே தலைவர் என்ற வகையில் எனக்கும் ஆலய பரிபாலன சபைக்கும் தெரியாத வகையிலே தான் ஆலய பரிபாலன சபையினுடைய செயலாளர் என்ற ஒரு பதவி வைத்து நிர்வாகத்துக்கு தெரியாமல் ஒரு துண்டு பிரசுரத்தை வெளியிட்டு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறு பதினைந்தாம் திகதி ஆலயத்திலே நாங்களும் பிரசன்னமாகாத நேரத்தில் எங்களுடைய நிர்வாக சபைக்கும் தெரியாத பட்சத்தில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்து இந்த கூட்டத்திலே இருபத்தி ஒரு திருவிழா கிராமங்கள் இருந்தும் குறிப்பிட்ட ஒன்று இரண்டு திருவிழா கிராம உறுப்பினர்களை வைத்து ஆலய அமைப்பு விதி உபவிதிக்கு முரணாக கூட்டத்தை தலைவரும் இல்லாத பட்சத்தில் கூட்டத்தை நடாத்தி இன்றைய தினம் இந்த இருபத்தி ஒரு திருவிழா கிராமங்களுக்கும் தெரியாத வகையிலே ஒரு தற்காலிக இந்த இன்றைய நாள் ஒரு நிர்வாக சபையையும் தெரிவு செய்திருக்கின்றார். ஆகவே இது இந்த ஆலயத்தினுடைய பொதுச்சபைக்கும் ஆலயத்தினுடைய நிர்வாக சபைக்கும் ஆலயத்தினுடைய உபவிதி அமைப்பு விதிக்கும் முரணாக செயற்பட்டிருக்கின்றார். இது சட்ட ரீதியாக பிழை. ஆகவே பக்த அடியார்கள் இந்த ஆலயத்தின்பால் அக்கறை கொண்ட அடியார்களுக்கு ஆலய பரிபாலன சபையின் தலைவர் என்ற ரீதியிலே இப்படி ஒரு முரண்பாடு வந்ததால் இவர் இந்த வரலாற்றிலே ஒரு அரசாங்க அதிபர் ஊடாக ஒரு அனுமதியை பெறாத பட்சத்திலும் தண்ட இந்த விடயத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அரசாங்க அதிபரிடம் சென்றும் கடிதத்தை தனிப்பட்ட ரீதியிலே வழங்கி இருக்கின்றார். இந்த அரசாங்க அதிபர் அதோடு இணைந்த இந்து கலாசார உத்தியோகத்தர் ஊடாக அவருக்கு ஒரு கடிதமும் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய பட்டிப்பளை மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளருக்கும் கடிதம் அனுப்பப்பட்டிருக்கின்றது இன்றைய கூட்டத்தை நடத்த சொல்லி. இருந்தும் எங்களுடைய ஏனைய நாற்பத்தி எட்டு நிர்வாக சபை உறுப்பினர்கள் இருந்தும் ஒரே ஒரு முன்னாள் செயலாளர் பரா அவர்கள் கடிதத்திற்கு எதிர்மாறாக இருக்கு எதிர் அடுத்த பகுதியிலே இருக்கின்ற தலைவர், பொருளாளர், உபதலைவர்கள், ஏனைய கணக்கு பரிசோதனை நிர்வாக சபை உறுப்பினர் யாரிடமும் கேட்காமல் அடுத்த பக்கத்திலே அதை விசாரிக்காமல் ஒரு கடிதத்தை அனுப்பி அந்த கடிதம் உலாவப்பட்டு இன்று இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அவர்கள் இன்று இந்த கூட்டத்தை கூட்டி ஒரு குழப்பகரமான ஒரு நிலையை ஏற்படுத்தி ஒரு நிர்வாகத்தையும் தெரிவு செய்திருக்கின்றார். ஆகவே இந்த நிர்வாகம் ஒரு சட்ட ரீதியானது அல்ல என்பதனை ஆலய பரிபாலன சபையின் சார்பாக எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த ஜாப்பு, அதே போல பொதுச்சபை தீர்மானம், அதே போல நிர்வாக சபை தீர்மானங்களுக்கு அப்பால நடைபெற்றதால இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை நான் இந்த இடத்திலே வலியுறுத்த விரும்புகின்றேன். இதில் குழப்பம் அடைய தேவையில்லை. ஆகவே எதிர்வருகின்ற இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாந்தாமலை சிறுமுருகன் ஆலயத்திலே நடைபெற இருக்கின்ற விசேட தேசமா சபை கூட்டத்திற்கு அனைவரையும் சமூகம் தந்து உங்களுடைய ஆக்கபூர்வமான கருத்துக்களை வழங்கி இந்த ஆலயம் எல்லை பிரதேசத்திலே இருக்கின்ற ஆலயம் எதுவித பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் இந்த ஆலயத்தை வழிநடாத்துவதற்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டு ஆலய பரிபாலன சபையின் சார்பாக நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
வணக்கம். என் பேர் ஐயாத்துரை பாஸ்கரன். நான் தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலயத்தினுடைய உபதலைவராக எம்பெருமானுக்குரிய பணிகளை செய்து வருகின்றேன். இருந்தாலும் எங்களுடைய நிர்வாக சபையின் அங்கீகாரத்துக்கு எதிராகவும் பொதுச்சபை தந்த அங்கீகாரத்துக்கு எதிராகவும் ஜாப்பு விதிமுறைக்கு எதிராகவும் இன்றைய நாள் தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலயத்திலே தலைவர் உட்பட எங்களோட நிர்வாகத்துக்கு தெரியாமல் ஒரு கூட்டம் செயலாளர் அவர்களால் தான் தாந்தோட்டத்தனமாக கூட்டப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டமானது ஜாப்பு விதிமுறைக்கு அமைவாகவும் தேசம் தந்த அங்கீகாரத்துக்கு அமைவாகவும் எங்களுடைய நிர்வாக சபையில் இருக்கிற தீர்மானத்துக்கு எதிராகவும் இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கு. ஆகவே அன்பார்ந்த எங்களுடைய பொதுமக்கள் பக்தாடியார்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் பொறுப்பு வாய்ந்த நிர்வாகம் என்ற அடிப்படையிலே இந்த இன்றைக்கு நடைபெற்ற கூட்டம் ஒரு செல்வடியற்ற கூட்டம். அந்த கூட்டத்தை கண்டு எங்களுடைய மக்கள் ஏமாற தேவையில்லை. எதிர்வருகின்ற இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய நிர்வாக சபை மற்றும் தேசியம் மற்றது எங்களோட ஆலோசகர் சபை கொண்டுதான் நாங்கள் இந்த தீர்மானத்தை திட்டமிட்டிருந்தோம். இந்த தீர்மானத்தின்படி இந்த கூட்டம் நடைபெறும். ஆகவே இன்றைய கூட்டத்துக்கு எங்களுடைய தாந்தோண்டீஸ்வரர் ஆலயத்தினுடைய ஆலோசகர் மாறும் செல்லவில்லை. ஆகவே வரலாறு காணாத அளவில் தாந்தாமல் எப்படியான ஒரு கூட்டம் நடைபெறுவதில்லை. இது ஒரு தனிநபருடைய கூட்டம். எதிர்வருகின்ற மேற்படி குறிப்பிடப்பட்ட தேதியில் தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலயத்தினுடைய கௌரவ நிர்வாகத்தால் இந்த கூட்டம் கூட்டப்பட்டு அன்றைய கூட்டத்தில் எல்லா மக்களும் சமூகம் தருமாறு தங்களை அன்பாக கேட்டுக்கொள்வோம். நன்றி.
வரலாறு காணாத அளவிலே இந்த தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலயத்திலே அரச நிர்வாக சேவையினுடைய அனுமதி பெற்று ஆஹ் விசேட பொதுக்கூட்டமோ சரி, வரலாறு வருடாந்த பொதுக்கூட்டமோ சரி இதுவரைக்கும் நட நடைபெற்றதாக வரலாறு இல்லை. இருந்தாலும் முன்னாள் செயலாளர் மதிப்புக்குரிய பராசர் அவர்கள் இந்த நடைமுறையை எங்களுடைய தேசத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். இருந்தாலும் ஆகவே தற்பொழுது இன்றைய தினம் அவர்களுடைய அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ஒரு சிலருடைய நன்மை கருதிய இன்றைய கூட்டத்தை அவர் தலைமை தாங்கி ஏற்று நடத்தியிருக்கின்றார். ஆகவே எங்களுடைய தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலயத்துக்கு ஆஹ் அதனுடைய உபவிதிக்கு எதிராக அவருடைய இந்த இன்றைய செயற்பாடு இடம்பெற்றிருக்கின்றது. ஆகும். ஆகவே அங்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நிர்வாக உத்தியோகஸ்தர்கள் கூட உபவிதிக்கு மாறானவர். குறிப்பாக ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன் இந்த ஊடகத்தின் வாயிலாக. உண்மையிலேயே மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேசத்திலும் மண்முனை மேற்கு பவனதீவு பிரதேசத்திலும் தான் கூடுதலான பொறுப்பு வாய்ந்த நிர்வாகிகளை தெரிய வேண்டும் என்பது எங்களுடைய தாந்தாமலை ஸ்ரீமுருகன் ஆலயத்தினுடைய உபவிதியிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நிர்வாகத்தினுடைய தலைவர் வந்து மட்டக்களப்பு வடக்கு, அதாவது மண்முனை வடக்கு நகர்பகுதியைச் சேர்ந்தவர். அவர் எங்களுடைய முதலைக்குடா கிராமத்தை அல்லது மட்டக்களப்பு மண்முனை தென்மேற்கு பிரதேசத்தையோ சார்ந்தவர் அல்ல என்ற விடயத்தினை இந்த இடத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். காரணம் என்னவென்றால் அவர் சொல்லி இருக்கின்றார், தான் ஒரு மண்முனை தென்மேற்கு பிரதேசத்தை சார்ந்தவர் என்று, இன்ன கிராமத்தை சேர்ந்தவர், அந்த கிராமத்தை சேர்ந்தவர் தான் நானும். ஆகவே அவர் பிறந்திருக்கலாம் அங்கே, அவருடைய பதிவுடன் தற்போதைக்கு அங்கு இல்லை. ஆகவே அவரும் அந்த உபவிதிக்கு அமைவாக அந்த ஆலயத்தினுடைய தலைவராக இருப்பதற்கு பொருத்தமற்றவர்.
நாற்பத்தி எட்டு நிர்வாகிகள் சேர்ந்து ஒரு குடும்பமாக ஆலயத்தை வள வழிநடத்தி செல்கின்ற இந்த வேளையிலே எனது பெயரை சொல்லி இன்று அடியார்களை இந்த ஆலயத்துக்கு திரட்டி இந்த கூட்டத்தை நான் இல்லாத பட்சத்தில் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார். உண்மையிலே எனது பெயரை எனது அனுமதி இல்லாமல் திறந்த வழியிலே அடியார்கள் மக்கள் மத்தியிலே ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்கின்ற இந்த நேரத்திலே உண்மையிலே சேனா பரா அவர்களுக்கு எதிராக நான் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உரிய எனது சட்ட ஆலோசனைகளை பெற்று வருகின்றேன். உண்மையிலே அவர் இப்படி நடந்திருக்க கூடாது, எனது அனுமதியை பெற்றிருக்க வேண்டும். எனது அனுமதியை பெறாமல் இப்படி நடந்தது சட்ட ரீதியாக பிழை. இருந்தும் நான் இல்லாமல் வேறொரு நபரை வைத்து இன்று ஆலய பரிபாலன சபை என்ற ரீதியிலே ஆலயத்திலே கூட்டம் நடத்தியிருக்கின்றார். ஆகவே இதனை நான் மீண்டும் அறிவிக்கின்றேன். எனது சட்ட ஆலோசனையை பெற்று உடனடியாக இந்த சேனா பரா செயலாளருக்கு எதிராக நான் சட்ட நடவடிக்கை எடுக்க இருக்கின்றேன் என்று இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.